சித்தார்த், அக்ஷரா, இன்னைக்கு நம்ம ஔவையாருடைய மூதுரையில இருபத்தி நாலாவது பாட்டு பார்க்க போறோம். சரியா?
ஆ.
அக்ஷரா, காப்புச்சிகள் சொல்லுமா?
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனிலுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை அன்பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
Very good Siddhartha. நான் இருபத்தி மூணாவது பாடல் படிக்கிறேன், அதுக்கு பொருள் சொல்றியா?
ம்.
எழுதியவாறே காண் இறங்கும் மடம் நெஞ்சே கருதியவாறாமோ கருமம் கருதி போய் கற்பகத்தைச் சேர்ந்தார்க்கு காஞ்சிரங்காய் ஈந்த முற்பவத்தில் செய்த வினை. இதுக்கு என்ன பார்த்தோம்?
ஏ முட்டாள், நீ வந்து ஆஹ், தப்பு அஹ், பண்ணிட்டு நீ நல்ல அஹ், நல் கடவுள் போய் வேண்டியிருந்தாலும் ஆஹ், நான் நல்லது வேண்டிட்டு இருக்கிறது வந்து என்ன உனக்கு கிடைக்கணுமோ அதுதான் கிடைக்கும்.
ம்
ஒரு அந்த உங்க கற்பகம் மரத்துக்கு அடியில போயிட்டு தப்பெல்லாம் பண்ணிட்டு கற்பகம் மரத்துக்கு அடியில போயிட்டு ஆஹ், ஏதாவது கார் வேணும் பங்களா வேணும் அப்படின்னு க கே- கேட்டாலும் உனக்கு வந்து அந்த எட்டிக்காய் தான் கிடைக்கும்.
ம் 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 ம்
அது வந்து விஷக்காய் தான் கிடைக்கும்.
ஆமா, நீ என்னதான் நினைச்சாலும் உனக்கு கற்பக மரத்துக்கு கீழே நின்னாலும் உனக்கு கிடை எட்டிக்காய் தான் கிடைக்கணும்னு இருந்தா அதுதான் கிடைக்கும் அப்படின்னு. சரியா? அது கேட்கறவங்க பார்த்து ஏய் முட்டாள் அப்படின்னு சொன்னா அவங்க கேட்கறவங்க பூரா முட்டாள்னு நினைச்சுப்பாங்க. ஔவையார்
அதுதான் சொன்னேன்.
ஔவையார் வந்து கேட்கறவங்கள முட்டாள் நான் சொல்றாங்க.
ம்.
மடம் நெஞ்சேன்னு யாரு அந்த மாதிரி நினைக்கிறாங்களோ அவங்களதான் சொல்றாங்க, எல்லாரையும் இல்லை. சரியா?
ஆ.
சரி, அக்ஷராவை பூரா சீண்டிட்டு அதுக்கப்புறம் நீ வந்து நம்மளை யாரும் சீண்டக்கூடாது அப்படின்னு நினைச்சா அது எட்டிக்கா தான் கிடைக்கும்.
தப்பே.
புரிஞ்சுதா?
ஆமா.
சரி, இப்ப இருபத்தி நாலாவது பாட்டு பார்க்கலாம். கல்பிளவோடு ஒப்பர் கயவர் கடஞ்சினத்து பொன்பிளவோடு ஒப்பாரும் போல்வாரே வில் பிடித்து நீர்கிழிய எய்த வடுப்போல மாறுமே சீரொழுகு சான்றோர் சினம். இதுதான் பாட்டு. இது ஔவையார் என்ன சொல்றாங்க, மூணு பேரோட கோபத்தை ஒப்பிடுறாங்க. ரொம்ப மோசமானவங்களுடைய கோபம், சுமாரா நடுத்தரமா இருக்கிறவங்களுடைய கோபம், சான்றோர்களுடைய கோபம், மூணு விதமா ஒப்பிடுறாங்க.
ம்.
கயவர்னா ரொம்ப கெட்டவங்க அப்படின்னு அர்த்தம்.
ம்.
களவாடுறவங்க கயவர்கள், மோசமானவங்க, திருடர்கள், அந்த மாதிரி.
ம்.
அந்த மாதிரி மோசமானவங்களுடைய கோபம் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு கல்லை பொளந்தா எப்படி கல் பிளவோடு ஒப்பர் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஒரு கல்லை பொளந்தா அதுக்கப்புறம் திருப்பி அந்த கல்லு சேருமா?
ம். ம்ஹும்.
சேராது இல்ல. ஒரு தடவை பொழந்தாச்சுன்னா பொழந்ததுதான், அதுக்கப்புறம் அது மண்ணா வேணா ஆகுமே வழியே திருப்பி அந்த ரெண்டு கல்லையும் ஒட்டெல்லாம் வைக்க முடியாது.
ம்.
அப்போ அந்த மோசமானவங்களோட கோபம் அந்த மாதிரியாம். ஒரு தடவை நீ அவங்க உன்னைய வெறுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அது அவ்வளவுதான், அவங்க வந்து எப்ப பாரு அதை மனசுலயே வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. திருப்பி சேரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்ல வராங்க.
ம்.
அடுத்தது கடுஞ்சினத்து பொன்பிளவோடு ஒப்பாரும் போல்வாரே.
பொன் தங்கம் இருக்குல்ல, தங்கம் வந்து இப்ப தங்கத்தோடு இருக்கு, வளையல் இருக்கு, வளையல் இப்படி உடஞ்சு போச்சு.
ம்.
அந்த வளையலை வந்து திருப்பி பொருத்த முடியுமா? தங்கத்தை தங்க வளையல பொருத்த முடியாதா?
இல்ல.
அப்ப மனசுல வச்சுட்டு இருக்கேனா
ஆமா.
வச்சுட்டு இருக்கேனா சரி பரவாயில்ல, வச்சுட்டு இருக்கேன்னு நீ சொல்ற, அதை மாத்திக்க முயற்சி பண்றேன்.
ஆ. ம். இல்ல.
சான்றோர்களுடைய கோபம் மாதிரி மாத்திக்கிறேன்.
ம்.
மூன்றாவது உயர்ந்தவர்களுடைய கோபம். அது என்னன்னா, ஒரு குளத்து குளமோ ஒரு நீர்நிலை இருக்கு, அதுல வந்து இப்படி அம்ப விடுறோம் தண்ணியில.
ம். ம்.
அதத்தான் சொல்றாங்க, நீர் கிழிய எய்த வடு போ, வில் பிடித்து நீர் கிழிய எய்த வடு போல அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
நீர் அப்படியே கிழிச்சு, ஒரு அம்பு வந்து தண்ணிக்குள்ள அப்படி விடுற அம்பு அப்படியே கிழிச்சுட்டு போகுது இல்ல, கிழிச்சுட்டு போனோன்னே இந்த பக்கம் அப்படி பாதியா, இந்த பக்கம் பாதி, இந்த பக்கம் பாதி தண்ணியா நிக்குதா, உடனே சேர்ந்துருது இல்ல.
ம். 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 அஹ், உடனே சேர்ந்துருது. ஆமா.
சான்றோர்களுடைய கோபம் தண்ணியில விட்ட அம்பு மாதிரின்னு சொல்றாங்க.
ம். ஆனா அது தண்ணிக்குள்ளேயே இருக்கு, அவங்க நினைச்சுட்டே இருப்பாங்க அதை பத்தியே.
அப்படின்னா என்ன? இங்க வந்து உள்ள இருக்கா வெளியில இருக்கா அத பத்தி இல்ல, பிளவு வந்து ஒண்ணு சேருதா இல்லையாங்கிறத பத்தி.
ம். ம்.
சரியா? அப்போ இதத்தான் திருவள்ளுவர் என்ன சொல்றாங்க, குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது அப்படின்னு சொல்றாங்க. ஏயும் கணம் காத்தல் அரிது அப்படின்னு. அப்படின்னா என்னன்னா, ஒரு ரொம்ப படிச்சவங்க முதல்ல கோவத்தை கட்டுப்படுத்திடுவாங்க. அஞ்சு புலன்களையும் அடக்கிறவங்க தானே ரிஷிகள்லாம் சட்டுன்னு கோவப்படுவாங்களா? அப்ப அவங்க ரிஷியே கிடையாது.
ம்.
சரியா? ஆனா அவங்க அவங்களும் கோவப்படுவாங்க. நீங்க கூட சொல்லியிருக்க ஞாபகம் இருக்கா? ஆத்திச்சூடி படிக்கும்போது ஆறுவது சினம்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க, பாரதியார் ரௌத்ரம் பழகுன்னு சொல்லியிருக்காங்க. நீ இந்த உதாரணம் சொல்லியிருக்க, உனக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல.
ம். ம்.
ரௌத்ரம் பழகுன்னா கோவப்படுன்னு அர்த்தம், ஆறுவது சினம்னா கோவப்படாதன்னு அர்த்தம்.
ம்.
இப்ப ஔவையார் சொல்றதை கேட்கறதா பாரதியார் சொல்றதை கேட்கறதான்னா,
ம். கெட்டது விஷயத்துக்கு பத்தி கோவப்படணும், ஒரு பீதியத்தோட இது ஏதாவது பத்தி செய்யணும் அப்படின்னு சொல்லி சும்மா ஆகாது போகாததுக்கு விட்டுறணும்.
ஆமா ஆமா, எங்க வந்து அதர்மம் நடக்குதோ அதை பொறுத்துண்டு போகணும். ஔவையார் வந்து ஆறுவது சினம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால அதர்மம் நடந்தாலும் கண்டுக்காம போகணும், பொறுத்துன்னு போகணும், மனசுக்குள்ளேயே வச்சுக்கணும் அப்படின்லாம் சொல்லல.
ம்.
அந்த இடத்துல ரௌத்ரம் பழகணும்.
ம்.
க்ஷத்ரிய க்ஷாத்திர வீரியம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அங்க வந்து நீ தட்டி கேட்கறதுக்கு துணியணும். யாராவது என்ன மாதிரி நம்மளை பண்ணிடுவ பண்ணிட்டாங்கன்னா அப்படின்னு நினைக்க கூடாது.
ம்.
அது ரௌத்ரம் பழகு.
ம்.
வெள்ளைக்காரனை எதிர்த்து சண்டை போடுன்னு சொன்னதுக்கு ரௌத்ரம் பழகுன்னு சொன்னாரு பாரதியார்.
ம்.
ஆறுவது சினம்னு ஔவையார் சொன்னது எங்க நீ உன்னை கட்டுப்படுத்திக்கணுமோ அங்க கட்டுப்படுத்திக்கிறதுக்கு ஆறுவது சினம்னு சொன்னாங்க.
ம்.
அந்த மாதிரி இங்க சான்றோர்களுடைய கோபம் அந்த க்ஷண நேரம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க அதையே மனசுல வச்சு, அன்னைக்கு அவன் அப்படி என்னைய பேசிட்டான், என்னைய அசிங்கமா பேசிட்டான், நான் அவனை இரு ஒரு என் எனக்கு நேரம் கிடைக்கும்ல, அப்ப அவங்க கிடைக்கும் போது அவனை வச்சு செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்றவங்க சான்றோர்கள் கிடையாது. அவங்க உடனே மறந்துடுவாங்க. புரிஞ்சுதா?
ம்.
தண்ணிக்குள்ள விட்ட அம்பு மாதிரி டக்குன்னு திருப்பி தண்ணி விட்டதே தெரியாதுல்ல, அங்க ஒரு அம்பு பாஞ்சதே நமக்கு அடுத்த செகண்ட் தெரியாம போயிருக்குல்ல. அதான்.
ரொம்ப தண்ணிக்குள்ள பாஞ்சுன்னா ஃப்ளோட் ஆகுமா சிங்கம்.
ம்.
உள்ள போயிடுமா, மூழ்கிடும் மூழ்கிடும், மிதக்காது.
ஓ, வெளியே வராதா? ஓ.
சரியா? சரி, இப்ப நான் பாட்டை படிக்கிறேன், என் கூட சேர்ந்து படிங்க. கல் பிளவோடு ஒப்பர்.
கல் பிளவோடு ஒப்பர்.
பேரோடு ஒப்பர்.
கயவர்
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 கடுஞ்சினத்து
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 பொன் பிளவோடு
பொன் பிளவோடு
பொன் பிளவோடு
ஒப்பாரும் போல்வாரே.
ஒப்பாரும் போல்வாரே.
ஒப்பாரும் போல்வாரே.
வில் பிடித்து
வில் பிடித்து
வில்பிடித்து நீர்க்கிழிய
நீர்க்கிழிய எய்த வடுப்போல
கிழிய
எய்த வடுப்போல
எய்த போல
மாறுமே
மாறுமே.
மாறுமே.
சீரொழுகு
சீர் ஒழுகு
சீரொழுகு சான்றோர்
சான்றோர் சினம்.
சான்றோர் சினம்.
சினம்.
இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.